வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கிளாஸ் சோம்பு தண்ணீர் குடிப்பதனால என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் பெருஞ்சீரக விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்கோமா இல்லையான்றது நமக்கு தெரியல. உலகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பெருஞ்சீரக விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஏற்றுமதி செய்கிறாங்க. ஸோ வந்து நிறையவே வந்து இந்தியாவில் கிடைக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த ஒரு சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரக விதைகளை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துறதுனால உங்களுடைய உடலில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திடலாம். அது எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இந்த ஒரு பதிவில் நான் தாராளமாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ பெருஞ்சீரக விதைகள் வந்து லேசான இனிப்பு சுவையுடன் வெளிப்புறத்தில் ஒரு முறுமுறுப்பான ஒரு அமைப்பை கொண்டு இருக்கும். இதன் நறுமணத்தால் வாய் வந்து புத்துணர்ச்சியாக கூட பயன்படுத்துது. இப்போ வந்து நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் வந்து இப்போ நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றீங்களா, கண்டிப்பாக அந்த சோம்பு மிட்டாய் வச்சுருப்பாங்கல்ல. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அட் the same time நம்மளுடைய டைஜஷனுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ அதான் முதல் காரணமே இதில். ஸோ வந்து இது பார்ப்பதற்கு வந்து அந்த சின்ன விதையாக இருந்தாலும் இதில் நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றதான் உண்மையான விஷயமா சொல்ல வராங்க. இதில் வந்து vitamin K, vitamin E, manganese, தாமரம், துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டிருக்கு. மேலும் இதில் வந்து வைட்டமின் சியும் அதிக அளவில் காணப்படுது. வைட்டமின் சி வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்படுது. இது வெயில புகை அல்லது மாசுபாட்டால் ஏற்படும் எந்த ஒரு சேதங்களிலிருந்தும் உங்களுடைய சருமத்தை பாதுகாக்கும். இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய அந்த சோம்புல என்னென்ன இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு டீஸ்பூன் சோம்பு உதையில வந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் காணப்படுது. கலோரிகள் பத்தொன்பது புள்ளி எட்டு கிராமும், நார் சத்து ரெண்டு புள்ளி மூன்று கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் வந்து மூன்று கிராம், புரதம் வந்து ஒன்பது கிராம், கொழுப்பு வந்து ஆறு கிராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சோம்புல காணப்படக்கூடிய ஊட்ட சக்திகள் வந்து உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நான் சொல்ல வரேன், இதை சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ ஆய்வின்படி இந்த சோம்பு விதைகளை மெல்லுதல் உமிழ்நீர்ல வந்து நைட்ரஜன் அளவை வந்து அதிகரிக்க உதவுது. நைட்ரஜன் வந்து ஒரு இயற்கையான பொருள். இது வந்து ரத்த அழுத்த அளவை வந்து கட்டுப்பாட்டுடன் வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு. ஸோ பெருஞ்சீரக விதைகளில் பொட்டாசியம் அதிக அளவில் காணப்படுது. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை கட்டுப்படுத்த ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்க்கு.
பெருஞ்சீரக விதைகள் முகப்பருவை குணப்படுத்தும். ஸோ பெருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் உட்கொள்வதனால இதில் வந்து செலினியம், கால்சியம் மற்றும் துத்தநாகம் போன்ற சக்திகள் உங்களுக்கு வந்து வழங்குகிறது. உங்களுடைய இரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜன் சமநிலையை பராமரிக்கவும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும் இந்த தாதுக்கள் மிக முக்கியமானவை. இந்த தாதுக்கள் வந்து சருமத்துல குளிர்ச்சியான ஒரு விளைவை வந்து அளிக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இது சருமம் வந்து பளபளப்பாக இருக்க உதவுது. தடிப்புகள் மற்றும் வறட்சி போன்ற பிற நோ நோய் தொற்றுகள், தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. மேலும் பெருஞ்சீரக விதைகள்ல உள்ள தாதுக்கள் நம்மளுடைய சருமம் உறிஞ்ச முடியும். எனவே இதை பேஸ்ட் செய்து சருமத்திற்கு தடவி வரலாம். சருமத்திற்கு மிகவும் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருஞ்சீரக விதைகள்ல உள்ள முக்கிய நார்ச்சத்துகள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் நம்மளுடைய உடல்ல இருந்து கசடு மற்றும் நச்சுகளை வெளியேற்றுவதற்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இந்த பொருட்கள் மூலம் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் செய்து நம்மளுடைய உணவுல ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச வந்து உடலுக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகள்ல உள்ள பாலிபினால் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. அவை பல்வேறு பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களை வந்து எதிர்த்து போராட உதவுது. நோய்களை வந்து நம்மை பாதுகாக்க ரொம்பவே இந்த ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியுடன் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ முதல் விஷயம் அப்படிதான், ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும். நம்மளுடைய உடலை வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் அவ்வளோ சீக்கிரமாக வரக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய உடலை எப்பவுமே வந்து ஒரு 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 பதத்தில் வச்சுருக்கோம். ஸோ எந்த நோய் நொடியும் அண்டாமல் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சோம்பு விதைகள் வந்து கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. எனவே உங்களுடைய உணவுல இரண்டு தேக்கரண்டி பெருஞ்சீரக விதைகளை எடுத்து வருவது பார்வை திறனை அதிகரிக்க உதவுது. வைட்டமின் ஏ அதிக அளவுல காணப்படுவது கண் பார்வைக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து கிளைகோமாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்த ஒரு சோம்பு விதைகள் ரொம்பவே பயன்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசியை போக்குகிறது மற்றும் உங்களுடைய உடல்ல நீர் தேக்கத்தை குறைக்கிறது. பெருஞ்சீரகம் தேநீர் தவறாம குடிப்பது உங்களுடைய உடல்ல இருந்து அதிகப்படியான திரவங்களை வெளியேற்ற உதவுது. ஏனெனில் இந்த ஒரு தேநீர் ஒரு டயூரிக் போல செயல்பட்டு உடம்புல இருந்து தேவையற்ற நீர் சத்து வெளியேற்றுது. சிறுநீர் பாதை நோய்களுக்கான அந்த வாய்ப்புகளை குறைக்கவும் சிறுநீரகத்துல இருந்து நச்சுகளை அகற்றவும் உதவுகிறது. ஸோ வியர்வையை தூண்டுவதன் மூலம் உங்களுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை இழந்தாலே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய உடல்ல வராதுன்றதான் முதல் விஷயம். மேலும் இந்த தேநீர் உங்க பசியை வந்து அடக்குது. எனவே எடையை குறைக்க விரும்புபவர்கள் உங்களுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு விதத்துல வந்து பசியை வந்து அடக்கி உங்களுடைய உடல் எடையை குறைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து வயிறு வலி இருக்குது, உடல் வந்து ஆரோக்கியமாக இல்லை, வயிறு வலி, வயிறு வீக்கம், மலச்சிக்கல், இது மாதிரி எல்லாத்துக்கும் நிவாரணம் அளிக்குது. பெருஞ்சீரகம் விதைகள் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், வீக்கம், அஜீரணத்தை குணப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய ஆதாரமாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இது வந்து உணவில் உள்ள மூலக்கூறுகளை வந்து உடைக்க உதவுது. எரிச்சலுடன் கூடிய குடல் நோய்க்குறியுடையவர்கள் பெருஞ்சீரக சாறுல இருந்து பயனடைகிறாங்க. இது செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. இரைப்பை சாறுகள் மற்றும் நொதிகளுடைய உற்பத்தியை வந்து ஊக்குவிப்பதற்கு இது ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கேன்சர் அப்படின்ற ஒரு அபாயம் வந்து நார்மலாக இருந்தாலும் கூட அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துன்றது ஒரு உண்மையான விஷயம். பெருஞ்சீரக விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சோம்பு புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய பண்புகள் உடையது. இது சேதம் அடைகின்ற செல்களை காக்குது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதனால ஃப்ரீ ரேடியேட்டர்களை நடுநிலையாக்க உதவுது. ஸோ மார்பகங்கள், வயிறு மற்றும் சருமத்தில் வெவ்வேறு புற்றுநோய்கள்லேருந்து உடலை வந்து பாதுகாப்பதோடு ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா வெல்லவும் உதவுது. இது புற்றுநோய் நோயாளிகளுக்கு கீமோ நடுநிலையை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோய் அபாயம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் சோம்பு தண்ணீர் எடுத்துக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு செரிமானம் நல்லாயிருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போல நிறைய அற்புதமான விஷயங்களை பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்